ரீவைண்டிங் ஒர்க் செய்கிறவங்க யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா 5 HP motor winding design பார்க்க போகிறோம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா V9 பாடி ஸ்கேமிங் பார்த்தீங்கன்னா 90 mm கோர் லென்த்து 1.1ல் 35 சுற்று, சரிங்களா? பாடி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சீட்டிங் உள்ளே வரும், ஒரு சைடு சீட்டிங் வெளியே வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி காயில டொயின் வச்சு ஸ்லீவ் வச்சு கட்டலாம், சரிங்களா? வைண்டிங் போடும்போது பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் சைடு வந்து ஃபஸ்ட்டே பார்த்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு சீட்டிங் உள்ளே வர்ற சைடு, அந்த சைடு வெளியே வர்ற சைடு, சரிங்களா? மாற்றி போட்டிங்கன்னா கவர் மாட்ட முடியாது. பார்த்தீங்கன்னா V9 பாடி, சரிங்களா? 5 HP open well 1.1ல் 35 சுற்று ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹையர் ஓடி போடாதீங்க, நார்மல் ஓடி மட்டும் போடுங்க. ஒயரு பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் ஒயராக போடுங்க, காயில் மெல்ட் ஆகாது. வைண்டிங் போடும்போது பாடி ஷார்ட் ஆகாமல் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வைண்டிங் டிசைன்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.